ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கார் எடுத்து வந்ததுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி மன கஷ்டமாகவே இருக்குது. அதான் மாலை வாங்கிட்டு இப்போ நான் ஒண்டிமுனிக்கு மேலே போக போகிறேன். எப்போ
இங்க பாருங்க, சொல்றத பாருங்க. தண்ணி அங்க அந்த வாய்க்காலாட போயிட்டு இருக்குதுல்லங்க.
ஆ ஆ
நான் சாமி பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அங்க பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு அந்த கண்ணு மூஞ்சில அப்படி போ தண்ணி தண்ணி. ஆமா, எப்படி சாமி சொன்ன சொல்லு. ஏ, தண்ணி
தண்ணி போய் விளையாடணும்ப்பா. அன்னைக்கு எப்படி பயந்தான் வேறு ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் மாசமான வர்றது இந்த இதுக்கு வரல நான்.
ஆமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம். பூசாரி கூப்பிட்றாரு.
ம்.
காருக்கு வந்து கழுவிட்டு பூஜை ஒன்று போடலான்னு. எனக்கு இனிமேல் எடுத்து வந்ததுலேருந்து மனசே சரியில்லைங்க. ஒரு மாதிரி எங்கேயாச்சும் லைட்டாக அவங்க கிராச் ஆகிட்டே இருக்குது.
ம்.
அதனால் சரி இன்னும் ஆற்றுல ஒரு நாலு சொப்பு கூட தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டு தண்ணி, ஆமாம் தண்ணி, அப்புறமா சாமிக்கு மாலை போட்டு, சாமி கழுத்துலேருந்து ஒரு மாலை போட்டு அப்புறம் பூஜை பண்ணிடலாங்க.
நாலு கூட தண்ணி ஊத்தி கழுவிட்டுங்க சாமி பார்த்துட்டு பூஜை போட்டு. ம்
கார் பின்னாடி அந்த பக்கம் ஒடிஞ்சு கிடக்கு, உங்களுக்கே தெரியும் ஒடுங்கிக்குது. அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாஞ்சாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்துருக்குறேன். அது ஒரு வாரம் ஆகுமாமா ஸ்பேர் பார்ட்ஸ் வரக்கலாம். அதுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் ஒரு பூஜைக்கு போடணும்.
ம் போலாம் போலாம்.
அந்த கேஸ் வேறு எஃப்ஐஆர் பயிலே ஆகி போச்சு. அதுக்கு வேறு பத்தொம்பதாந்தேதி வர சொல்லியிருக்கிறாங்க.
சரிம்மா,
உன எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு பிரச்சனை.
போலாம், தண்ணியில போய் விளையாடலாம். என்னது என்னது?
சரி போகலாங்க. பழந்தங்கையெல்லாம் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் வரணும் நான் ஒண்டியம்மன் கோயிலுக்கு. சரி, ஏதோ ஒரு சின்ன வீடியோங்க. ஏதாவது வீடியோ வரலையும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயும் வந்தீங்க. அது உங்க ஒரு சின்ன அப்டேட்டு.
வாங்கலாம் வாங்கலாம். அது விளக்கு, விளக்கு எதுக்கு உனக்கு?
ஆ மனசு நல்லா இருந்தால் தான் டெய்லி வீடியோ போட முடியும்.
என் மனசு சரியில்லை.
மனசு சரியில்லை அதனால. ஆ ஆ ஆ ஆ
இப்ப இப்படி அழுது பழகிருக்காங்க ரெண்டு கையை ஆட்டிட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஒரு சின்ன அப்டேட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய். தண்ணி போலாமா?
என்ன என்னப்பா என்னப்பா என்னது? ஆ வந்தாச்சு, உங்கள் நண்பர் வந்துட்டார். பாருங்க இந்த தண்ணி இதான் பார்த்துட்டு பாருங்க, இந்த தண்ணி பார்த்து தண்ணி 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 ஆமாடியா.
ஃபர்ஸ்ட் தடவை இப்படி நிக்க வச்சதுக்கு கால் என்ன அழுக அழுதாரு தெரியுமா?
இப்பவும் பயம் பாரு, இப்பதான் எந்திரிச்சு போடுறா. ம் இப்படி உட்காந்துக்கா. ம் ஏ டிங் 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 டிங். நண்பா நண்பாங்கிறாரு. சரி உட்காராச்சே. நான் ரெண்டு காலையும் நினைக்க முடியாது. எனக்கு ஒரு காலில் வருங்க புண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நினைக்க முடியாது, பெரிய புண்ணாக இருக்கு. ம் அப்புறம் இருக்கிற தண்ணி தண்ணின்னு கத்துனேன், நில்லு. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அதிகுட்டி எப்படி சாமி கும்பிட்றது?
சாமி கும்பிடு
எப்படி சாமி கும்பிட்றது? சாமி கும்பிட்றது பாருங்க.
சாமி சாமி
சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும் கடவுளே.
சொல்லு சார். எல்லாரும் நல்லா இருக்கும்.